Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பதினைந்து பார்க்கலாம். A B is equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் B is equal to அறுபத்தஞ்சு டிகிரி மற்றும் A C is equal to ஏழு சென்டிமீட்டர் அளவுகளுள்ள முக்கோணம் A B C வரைந்து அதன் உள்வட்டம் வரைக. அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். இதோட நேம் A B C அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த முனை ஏ, இந்த முனை பி, இந்த முனை சி. சரிங்களா? இங்க A B is equal to ஆறு சென்டிமீட்டர், இது ஏ இது பி. அப்ப இந்த சைடோட அளவு நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. கோணம் பி, கோணம் பினா இது. சரிங்களா? இதோட மதிப்பு அறுபத்தஞ்சு டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. A C is equal to ஏழு சென்டிமீட்டர், இது ஏ இது சி. அப்ப இந்த சைடோட அளவு ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு இந்த முக்கோணத்துக்கு உள்வட்டம் வரையணுமா. சரிங்களா? உள்வட்டம்னா என்னன்னா, இப்போ ஒரு முக்கோணம் இருக்கு, முக்கோணத்துக்கு உள்ள வரைகிறது தான் உள்வட்டம். அதுவும் இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொட்டு இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி மூன்று பக்கங்களையும் அந்த உள்வட்டம் தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும். நம்ம சுற்றுவட்டம் எப்படி வரைஞ்சோம்? ஏபிசி இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரைஞ்சோம். அது இந்த முக்கோணத்தோட வெளியே தான் அமையும். அதுவும் இந்த மூன்று புள்ளியையும் தொட்டு இருக்கும். இங்க என்னன்னா உள்வட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட உள்ளதான் நம்ம வரைஞ்சிப்போம். அது மட்டும் இல்லாம முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும். சரிங்களா? மேலும் உள் ஆரத்தை அளந்து எழுதுக. அதாவது அந்த உள் வட்டத்தோட ஆரத்தை நம்ம அளந்து எழுதணும். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை நம்ம முதல் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஏபி நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர். அப்ப என்ன பண்ண போறீங்கன்னா ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க, அதே மாதிரி ஆறுலயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி எனக்கு பி, இது நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே கோணம் பி எனக்கு அறுபத்தஞ்சு டிகிரி. அப்போ பாகியமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டா பி புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்ம இங்க அறுபத்தஞ்சு டிகிரியை மார்க் பண்ணணுமா. அப்போ அறுபத்தஞ்சு டிகிரி எங்க இருக்குன்னா அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில ஒரு பத்து கோடு இருக்கு பாத்தீங்களா? அதுல ஐந்தாவது கோடுல நீங்க புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? ஓகே, கரெக்டா இருக்கு. இதுல நான் புள்ளி வச்சுக்கிறேன். இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இங்க ஒரு அம்புகுறி. இப்போ நம்மளுக்கு பி கோணம் அறுபத்தஞ்சு டிகிரி, அதையும் எழுதிடலாம். இனிமே ஏ புள்ளியிலிருந்து ஏழு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா ஜீரோயில இருக்கணும், பென்சில் முனை கரெக்டா ஏழுல இருக்கணும். சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்ப ஏ புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த கோடை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, இப்ப பாருங்க, இந்த வில் இந்த கோடை வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்ப சின்னு எழுதிடலாம். இனி சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும்.
ஓகே, எழுதிக்கலாமா? ஏசி நம்மளுக்கு ஏழு சென்டிமீட்டர். இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையணும்னா உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும். நாம சுற்று வட்டம் மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைஞ்சோம். ஆனா இங்க வந்து ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும். உங்க விருப்பம் தான். இங்க மொத்தமா மூன்று கோணம் இருக்கு. நீங்க ஏதாவது ரெண்டுக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சாலே போதும். நான் ஃபர்ஸ்ட் பி கோணத்துக்கு வரைய போறேன். அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா பி புள்ளியில வைங்க. இங்க நீங்களாவே ஒரு அளவு எடுக்க போறீங்க, உங்க விருப்பம். நீங்களாவே ஒரு அளவெடுத்து ஏபி பக்கத்தை ஒரு வில்லு, அதே மாதிரி பிசி இந்த பக்கத்துலயும் ஒரு வில்லு. இப்போ அளவை மாத்தாம ஏபி பக்கத்துல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இந்த வில் இங்க வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த வில்லை வைத்து இன்னொரு வில், அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பி கோணத்தோட கோண இருசம வெட்டி நம்மளுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? இங்க ஒரு அம்புகுறி. இனிமே ஏ கோணத்துக்கு நான் கோண இருசம வெட்டி வரைய போறேன். அதுக்கு ஏ புள்ளியில காம்பஸோட முனையை வைக்கிறேன். வச்சுக்கிட்டு இங்கேயும் அதே மாதிரிதான் நீங்களாவே ஒரு அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, ஏசி பக்கத்துல ஒரு வில், அதே மாதிரி ஏபி இந்த கோட்டு துண்டையும் வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. இப்ப அளவை மாத்தாம இந்த வில் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கும். அந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த வில் இங்க வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாயிருக்கும். அந்த புள்ளியில வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. இப்ப இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கா? இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு அம்புகுறி. இப்ப பாருங்க, ரெண்டு கோண இருசம வெட்டி வரைஞ்சிட்டோம். இந்த ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு உள்வட்ட மையம். இத ஐ என்கிற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? இப்ப நம்ம உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே உள்வட்டம் ஆரம் கண்டுபிடிச்சாதான் உள்வட்டம் நம்மளுக்கு கரெக்டா வரும். சரிங்களா? சுற்றுவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுவட்டம் வரைஞ்சுக்கிட்டு நம்ம ஆரம் கண்டுபிடிச்சோம். ஆனா இங்க உள்வட்டத்தை பொறுத்த வரைக்கும் உள்வட்ட ஆரம் கண்டுபிடிச்ச பிறகு நீங்க அந்த வட்டம் வரைஞ்சாதான் உங்களுக்கு அந்த வட்டம் கரெக்டா வரும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ஐ புள்ளியிலிருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு நீங்க செங்குத்து கோடு வரையணும். நான் ஐ புள்ளியிலிருந்து ஏபி பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன். அப்ப காம்பஸோட முனை கரெக்டா ஐ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே ஒரு தோராயமா ஒரு அளவெடுத்து ஏபி இந்த பக்கத்தை இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில்லு, அதாவது இதை அரை வட்ட மாதிரி அரை வட்ட ஷேப்ல வெட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, வெட்டிக்கலாம் இந்த மாதிரி.
இப்ப நம்ம வரைஞ்ச அரைவட்டவில் இது. இந்த மாதிரி அரைவட்ட வடிவில் நீங்க வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். இப்போ இந்த வில் இந்த கோடுல வெட்டும் போது ரெண்டு புள்ளி உருவாயிருக்கு பாத்தீங்களா? இப்ப அளவை மாத்தவே கூடாது. ஐ புள்ளியிலிருந்து இந்த அரைவட்ட வில்லை வெட்ட எந்த அளவை பயன்படுத்தினீங்களோ அந்த அளவை மாத்தாம இந்த புள்ளியில் வைத்து இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, இங்க ஒரு வில் வெட்டிக்கணும். அதே மாதிரி அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. அந்த வில் இப்ப வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. ஓகேங்களா? இந்த மாதிரி. ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் ஐ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏபி பக்கத்தோட செங்குத்து கோடு கிடைச்சிடும். இங்க ஒரு அம்புகுறி. சரிங்களா? ஓகே, இப்ப நம்மளுக்கு செங்குத்து கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ ஏபி இந்த பக்கத்தை இந்த செங்குத்து கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நாம டி அப்படின்னு நேம் கொடுத்துப்போம். ஓகேங்களா? இப்போ ஐ புள்ளிக்கும் டி புள்ளிக்கும் இடையில உள்ள அளவை அளந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உள்வட்ட ஆரம் கிடைச்சிடும். ஓகே, ஏன்னா கரெக்டா ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப எழுதிக்கிறேன் ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். ஓகேங்களா? இங்கே எழுதிக்கலாம் உள்வட்ட ஆரம் is equal to ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். ஓகே, இனிமே உள்வட்டம் வரைஞ்சிடலாம். சரிங்களா? அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா ஐ புள்ளியில இருக்கணும். ஐ புள்ளியில வச்சு இனி பென்சில் முனை கரெக்டா டி புள்ளியில இருக்கா, அப்படி இல்லாட்டா இருக்கிறது மாதிரி வைங்க. ஓகேங்களா? வச்சுக்கிட்டு பென்சில் முனை எல்லா பக்கத்தையும் தொடுதான்னு பார்க்க போறீங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்க வரையணும். ஏன்னா உள்வட்டம் பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் அது தொட்டு இருக்கணும். ஓகே, எனக்கு கரெக்டா எல்லா பக்கத்துலயும் டச் ஆயிருக்கு. அப்ப நான் வந்து வட்டம் வரைய போறேன். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். உள் வட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் அது தொட்டு இருக்கணும். இந்த வட்டம் வெளியேயும் போகக்கூடாது, ரொம்ப உள்ளேயும் வரக்கூடாது. கரெக்டா அந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் கரெக்டா தொட்டு இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். நம்ம கொஸ்டின்ல கேட்டது மாதிரி உள்வட்டமும் வரைஞ்சிட்டோம், உள்வட்டம் ஆரத்தையும் அளந்து எழுதிட்டோம். சரிங்களா? கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் நான் நம்புறேன். நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ஆறுல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க.